ஈதுல் பித்ரு பெருநாள் தொழுகை நடைபெற்றது. தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்றக் கழகம் கோவை மத்திய மாவட்டம் சார்பாக இஸ்லாமிய பிரச்சார பேரவையின் ஈகை திருநாளாம் பெருநாள் தொழுகை என்எஸ்கே கிராண்ட் ஸ்பேஸ் திடலில் வைத்து நடைபெற்றது. இஸ்லாமியர்கள் புனிதமிக்க ரமலான் மாதம் முழுவதும் நோன்பு வைத்து இறுதியாக ஷவ்வால் ஒன்னாம் தேதி பிறை பார்த்து பெருநாள் தொழுகை தொழுவது நபி வழி மற்றும் ஈதுல் பித்ர் என்பது ஏழ்மை மக்களுக்கு அவர்களுக்கான உதவிகளை வழங்குவது என்று பொருள். அந்த பொருளுக்கு ஏற்ப அனைவரும் பித்ரு சதக்காத் வழங்கிய பின்பு தொழுகை திடலுக்கு சென்று இறைவனை புகழ்ந்து பிரார்த்தனையில் ஈடுபடுவார்கள். மேலும் சிறப்புமிக்க இந்த ஈகை திருநாளில் மாநில தலைமை கழக பேச்சாளர் முஜிபுர் ரஹ்மான், மனிதநேய மக்கள் கட்சி மாநில பொருளாளர் உமர், தமுமுக மாநில செயலாளர் சாகுல் ஹமீது, மாநில பிரதிநிதிகள் சாதிக் அலி, சுல்தான் அமீர், கோவை மத்திய மாவட்ட தலைவர் சர்புதீன், மாநில செயற்குழு உறுப்பினரும் எண்பத்தி ஆறாவது வார்டு மாமன்ற உறுப்பினருமான அகமது கபீர், எஸ்எம்ஐ மாநில செயலாளர் அம்ஜத் அலிகான், தமுமுக மாவட்ட செயலாளர் முஜிபுர் ரகுமான், மாவட்ட துணைத் தலைவர் அப்பாஸ், தமுமுக மாவட்ட துணை செயலாளர்கள் அசாருதீன், நூருதீன், ஃபைசல் ரகுமான், மமக மாவட்ட துணை செயலாளர்கள் ஷாஜகான், ஆஷிக் அகமத், ஐபிபி மாவட்ட செயலாளர் திப்பு சுல்தான், மாவட்ட துணை செயலாளர்கள் அப்துல்லா, ஜுல்பிகர் அலி, மாவட்ட அணி நிர்வாகிகள், கிளை கழக நிர்வாகிகள், செயற்குழு உறுப்பினர்கள் மற்றும் பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.